பக்தி ஒளி நேயர்களுக்கு வணக்கம். இப்ப சிம்ம ராசிக்காரர்கள் என்ன மாதிரி குலதெய்வத்தை ஏற்பாடு பண்ணா வழிபாடு பண்ணுனா நமக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா குலதெய்வம் வந்து ரொம்ப அற்புதமான குலதெய்வமாக இருக்கும். மனிதர்களை மனிதர்களே ஆளும் தன்மையுடைய ஒரு குலதெய்வத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். அதாவது மனித குலத்துக்கு விடிவெடிவாக தோன்றக்கூடிய குலதெய்வமாக தான் அமையும். இந்த குலதெய்வம் வந்து ஒரு பெரும் நகரில் ஒரு ஒரு பெரும் நகருக்குள் ஒரு கோயில்களாக நிறைந்த இடத்தில் அந்த குலதெய்வம் தோன்றியதாக இருக்கும். இந்த குலதெய்வம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அற்புதமான மனிதர்களுக்குள் மாணிக்கம் ஒருத்தர் தோன்றி இருப்பாங்க. அவங்களுடைய வழிகாட்டல் படி இந்த குலதெய்வம் தோன்றி இருக்கலாம் அப்படிங்கிற எல்லாருக்கும் அறிவுரை கூறக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த குலதெய்வமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த குலதெய்வம் வழிபட வேண்டிய மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய டிசம்பர் மாதம் எடுத்துக்கோங்க, இல்லாட்டா மார்கழி மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. மார்கழி மாதத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அற்புத மாற்றங்கள், வெற்றிகள் கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்துக்கும் சிம்ம ராசிக்கும் நிறைய தொடர்பு உண்டு. இந்த மார்கழி மாதம் ஆடி மாசத்தில் பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரம் வரும் இடம் வந்து சிம்ம ராசி. ஆடி மாசத்தில் பூர நட்சத்திரம் வரும் நாளில் யார் அவதரித்தார்? நம்ம ஆண்டாள் பெருமாள், ஆண்டாள் அவதரித்தாள் அப்படிங்கிறது. இந்த ஆண்டாள் அவதரித்த மாதம் வந்து ஆண்டாள் சங்கமித்த மாதம். சங்கமித்த மாதம்னா ஆண்டாள் வந்து நம்மளுடைய பெருமாளுடன் ஸ்ரீரங்கநாதருடன் ஐக்கியமான மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் இவர் பெண்ணாக பிறந்து மனித உறவில் வந்து இறைவனை அடைந்தாள் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருப்பதினால் நீங்க உங்களுடைய குலதெய்வம் மனித உருவில் தோன்றி மனித குலத்துக்கு ஒரு அற்புத செயல் செய்த குலதெய்வமாக தான் இருக்கணும். அப்படி மட்டும் இல்லாமல் அங்க ஒரு பெரிய கோயிலும் ஒன்று இருக்கும். இதுதான் நம்ம அதனாலதான் மார்கழி மாதத்தில் இவங்களுக்கு யாருக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதனால இவங்க வந்து சிம்ம ராசிக்காரர்கள் மார்கழி மாத குலதெய்வ வழிபாடுகளை எடுத்துக்கொள்ளுங்க அப்படிங்கிறோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாத குலதெய்வ வழிபாடு எடுக்கிறது மட்டும் இல்லாமல் இங்க உங்க வீட்டில் இறந்த ஒரு நல்ல ஒரு பெண்மணி, ஒரு மங்களகரமான ஒரு பெண் பெண்மணி, கோயில் குளம்னு அதிகமா சுற்றி கொண்டு இருக்கிற பெண்மணி, அவளுடைய ஆசீர்வாதமும் அவள் இறப்பின் வழியாக உங்கள் குலதெய்வம் இன்னும் நிறைய அருளாசிகள் புரியும். அப்போ அந்த பெண்மணியுடைய வழிபாட்டுடன் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு நிறைய உங்க வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்க வழிபட வேண்டிய சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் நீங்க குலதெய்வ வழிபாடுகளை எடுத்துட்டு வரும்போது, வியாழக்கிழமை மார்கழி மாதத்தில் குலதெய்வ வழிபாடை எடுத்துட்டு வரும்போது நிறைய அற்புத சக்திகள் உங்களுக்கு பரிமாற்றப்படுவதை நீங்க உணர முடியும். அதனால உங்களுடைய நாளில், அதாவது மார்கழி மாதம் வியாழக்கிழமையில் நீங்க வந்து குலதெய்வ அருளை பெறுவது மிக சிறந்த நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் அல்லாமல், வியாழக்கிழமை மட்டுமல்லாமல் நீங்க எந்த தேதியில் வழிபட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். நம்ம வழிபட வேண்டிய தேதி பதினொன்னாம் தேதி ரொம்ப ரொம்ப வலிமையான நாள். அதே போல் பதினோராம் தேதி லெவன் is to eleven அந்த நேர கணக்கில் வழிபாடுகளை துவங்குவது சிறப்பாக இருக்கும். அதாவது பதினோராம் தேதி லெவன் is to eleven நாள் வந்து ரொம்ப சிறந்த நாளாக இருக்கிறது அப்படிங்கிறது. அதே சமயம் முப்பத்தி ஓராம் தேதி வரும் நாளிலும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் முப்பத்தோராம் தேதியும் நமக்கு சிறந்த மாதமாக இருக்கிறது, பதினோராம் தேதியும் நமக்கு சிறப்பாக இருக்கிறது. இந்த ரெண்டு நாளை நீங்க எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு சிறந்த மாற்றங்கள் வெற்றிகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்ப இந்த குலதெய்வ வழிபாடில் நான் சொல்லிட்டேன், இது ஆண்டாள் குல மாதமாக நம்ம எடுத்துக்கிறது. சிம்மராசி பூர நட்சத்திரத்தில் பிறந்த சிம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவள் ஆண்டாள் அப்படிங்கிறதுனால, ஆடி மாத பூர நட்சத்திரத்தில் பிறந்தவள் ஆண்டாள் என்பதனால நம்மளுக்கு மார்கழி மாதத்துடன் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தொடர்பு ஏற்படுகிறது. அதனால இவங்க வந்து என்னன்னா இந்த குலதெய்வ வழிபாடு நாள் சொல்லிட்டேன், டைம் சொல்லிட்டேன், லெவன் is to eleven வந்து உங்களுக்கு வர்றது நாளில் வர்றது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்புறம் ஆஹ் மத்தியானம் மூணு மணிக்கு மேல வழிபாடு பண்ணுவதும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த மத்தியானம் மூணு மணில இருந்து ஒரு ஆறு மணிக்குள்ள நீங்க வழிபாடு பண்ணுவது சிறந்ததாக இருக்கும் குலதெய்வத்துக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கும் குலதெய்வ பக்கத்தில் இருக்கும் கோயிலுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் அற்புத சக்தியாக மாற்றங்களாகவும் இருக்கும். ஆனா குலதெய்வம் தெய்வத்தை கும்பிட்டுட்டு காணிக்கைகள்லாம் செலுத்திட்டு அந்த குலதெய்வம் பக்கத்துல இருக்கிற ஒரு கோயில் இருக்கும், அந்த கோயிலுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைய நடக்கும். இது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடில் ஒரு கோரிக்கைகள் வேண்டுதல் வைக்கணும்னா முதலில் உங்களால் முடிந்த உடல் உழைப்புகளை அந்த கோயிலுக்கு செய்யுங்க. செஞ்சுட்டு அப்புறம் காணிக்கையை செலுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு விசேஷமான நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால குலதெய்வ வழிபாடு வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வியாழக்கிழமை பண்ணலாம், லெவன் is to eleven அந்த இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அப்புறம் மூணு மணில இருந்து ஆறு மணிக்குள் வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா கிழமைகளில் தேதிகளில் வந்து பதினோராம் தேதி முப்பத்தோராம் தேதி ரொம்ப வலிமையான நாளாக கும்பிடுகிற குலதெய்வத்தை கும்பிடுவதற்கு சிறப்பாக இருக்கும். மாதங்களில் மார்கழி மாதமாக இருக்கும். இந்த மாதிரி வழிபாடு பண்ணிட்டு வீட்டில் வழிபட வேண்டியது வீட்டில வழிபடவோ ஜீவசமாதி வழிபாடு மாதிரி ஒரு மூதாதையர்கள் போட்டோ வச்சுக்கோங்க. அந்த போட்டோவுக்கு ஊதுபத்தி பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நடு வீட்டுக்குள்ள வந்து குலதெய்வத்துக்கு வேண்டிய நைவேத்தியங்கள்லாம் படைச்சு நடுவீட்டில் வைத்து குலதெய்வத்தை வைத்து நினைத்து வழிபாடு பண்ணீங்கன்னா குலதெய்வனுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவுதான். இது எளிமையான முறை குலதெய்வ வழிபாடில் சிம்மராசிக்காரர்களுக்கு எதற்காக குலதெய்வ வழிபாட்டுடன் நம்ம எந்த மாதிரி வழிபாடுகளை எடுத்து வந்து வழிபாடு பண்ணா சிறப்பாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு வெற்றிக்கும் காரணமாக இருப்பது நம்ம முன்னோர்களும் குலதெய்வம் தான். இவங்க ரெண்டையும் ஆளுமை பெற்றவர்களாக இருப்பது சிம்மராசிக்காரர்கள் தான். இந்த சிம்மராசினுடைய இது வந்து இந்த ரெண்டு பேரையும் வைத்து வழிபாடு பண்ணும்போது ஒரே நாளில் உங்களுக்கு சிறந்த மாற்றங்கள், வெற்றிகள் கிடைக்கும். இந்த வெற்றிகள் உங்க வாழ்க்கையில் வளங்களை நிறைய பெற்றுத்தரும். இவங்களுக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய பூக்கள் வந்து சாமந்தி பூவை வந்து பயன்படுத்துவது சிறந்த பயனை தரும். சாமந்தி பூ மாலைகளை வாங்கி போடுவதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால சாமந்தி பூக்களை பயன்படுத்தி இவங்களுடைய வழிபாடு முறைகளை எடுத்துட்டு வரும்போது வாழ்க்கையின் வெற்றிகளும் வளங்களும் உங்களை நோக்கி வரும். வாழ்க்கையில் பல வெற்றிகள் உங்களை அடைய நான் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.